Kungumam TV ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். கும்பம் ராசிக்காரர்கள் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள். இவர்களுக்கு சனி கிரகத்தின் பலவீனம், குரு கிரகத்தின் ஆசியின்மை, சுக்கிரன் மற்றும் புதன் பாவங்களின் சிக்கல்கள் அடிக்கடி வாழ்க்கையில் தோன்றும். தொழில், குடும்பம், சமூக உறவுகள் மற்றும் ஆன்மீக வாழ்வில் நிறைவு பெற சனி வழிபாடு மற்றும் சிவபெருமானின் அருள் மிக அவசியம். இதனை மனதில் கொண்டு கும்பம் ராசிக்காரர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய 5 முக்கிய தெய்வீக ஸ்தலங்கள் இந்த காணொளியில் பார்க்கலாம். 1. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். சனி பகவானுக்கே பிரதானமாக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சனிதசை, சடே சாதி, அஷ்டம சனி போன்ற பல சிரமங்களை சந்திக்கும்போது தரிசனம் செய்ய வேண்டிய மிக அவசியமான ஸ்தலம். நவகீரக சாப விமோசனம் செய்யும் அரிய சக்தி இங்கு உள்ளது. சனி அருளால் தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, நீண்ட நாள் நலம் ஆகியவை கிட்டும். 2. திருக்கருக்காவூர் கர்ப்பகிரகம் அம்பாள் சமேத மல்லிகார்ஜுனர் கோயில். இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சுக்கிரபாவ சிக்கல்கள் பெரும்பாலும் உண்டு. கர்ப்பகிரக காமாட்சி தாயார் வழிபாட்டால் குடும்பம், பெண்கள் சார்ந்த பிரச்சினைகள், தம்பதி வாழ்வில் ஏற்படும் இடர்பாடுகள் தீரும். குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்ப வளம் அதிகரிக்க உதவும். 3. திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில். இந்த கோயில் நாகை மாவட்டத்தில் உள்ளது. புதன் பாவம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மனநிலை சிக்கல்களை உண்டாக்கும். புதன் கிரகத்துக்கு உகந்த பரிகார ஸ்தலம். இங்கு தரிசனம் செய்வதால் புத்தி கூர்மை, கல்வி, கலை, தொழில் சார்ந்த திறன்கள் அதிகரிக்கும். மன அழுத்தம், குடும்ப தகராறு, தொழிலில் தோல்வி ஆகியவை குறையும். 4. திருவண்ணாமலை அருணாச்சலேசுவரர் கோயில். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் தரும் அரிய தலம். அகந்தை, சந்தேகம், மனக்குழப்பம் போன்றவை அகன்று சிவசக்தி அருளால் அமைதி கிட்டும். கார்த்திகை தீபம் காலத்தில் இங்கு தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. 5. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில். கும்பம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அருள் மிக முக்கியம். குரு பகவான் பலவீனமாக இருக்கும்போது திருமலை அருளால் வாழ்வில் பூர்த்தி உண்டாகும். பொருளாதாரம், குடும்ப நலம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை அளிக்கிறார். பாக்கியம் மற்றும் சுப நிகழ்வுகள் நிறைவேறும். மேலும் சில முக்கிய குறிப்புகள். கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சனி மற்றும் குரு மிக முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் திருநள்ளாறு சனி வழிபாடு திருவெண்காடு புதன் பரிகாரம், திருக்கருக்காவூர் சுக்கிரபாவ பரிகாரம், திருவண்ணாமலை சிவன் அருள், திருப்பதியில் கிடைக்கக்கூடிய குரு பகவானின் அருள் ஆகியவற்றை பெறுவது வாழ்வை முழுமையாக நிறைவு பெறச் செய்கிறது. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.